ஸ்ரீ குருப்யோ நமஹ. கற்பூர ஹாரதி. சமீபத்தில் ஒரு ரெண்டு நாள் இருக்கும், ஒரு அன்பர் ஃபோன் பண்ணி கேட்டார், மாமா ஒரு உபன்யாசகர், அவர் ரொம்ப பிரபலமாக, கற்பூர ஹாரதி காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சுவாமி பூஜை இல்லை, ஆரா சுவாமிக்கு ஆராதனை பண்ணுறோம் இல்லையா பூஜை புனஸ்காரங்களில் கற்பூரம் தேவையில்லை, கற்பூர ஆரத்தி தேவையில்லைன்னு சொல்கிறது மாத்திரம் இல்லை மாமா, அது கூடாது, அது எடுக்கப்படவில்லை அப்படின்னு அடித்து சொல்கிறார் மாமா. அது ரொம்ப பாப்புலராக அந்த வெர்ஷன் போயின்னு இருக்கு, இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்டார். அது எப்படி இருக்கட்டும், அவர் சொன்னது எப்படி இருக்கட்டும், யாராக இருந்தால் என்ன, இந்த கற்பூர ஆரத்தி என்பது வழி வழியாக வந்துள்ள ஒரு விஷயம் அல்லவா, மகத்தான அனுஷ்டானம். யதாவிதியாக யதோக்தமாக சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணும்போது கற்பூர ஆரத்தி இல்லாமல் நம்மளால் கற்பனை பண்ண முடியுமா அந்த பூஜையை? ஏன் அவளை ஏன் புருஷ சூக்த விதமாக நம்ம ஏற்ப வந்து சுவாமிக்கு வந்து ஆவாகனம்லாம் பண்ணி ஷோடச உபசாரம் பண்ணும்பொழுது அந்த புருஷ சூக்தத்தில் வரக்கூடிய அந்த வேதாகமேதம் புருஷன் மகாந்தம் அதை சொல்லிதானே கற்பூர ஆரத்தியை பண்ண சொல்லியிருக்கு. இதில் நம்ம கற்பனையில் உதித்தது அல்லவே, வழி வழியாக வந்திருக்கக்கூடியது அல்லவா. ரிஷிகள் கொடுத்த ஒரு பாதை இது கற்பூர ஆரத்தி என்பது. இன்னொன்று சொன்னார் அவர், தீபம் காமிச்சா போறோண்டு. அவர் வேணா காமிக்கட்டும், ஒருவேளை அவரோட சம்பிரதாயத்தில் அப்படி இருக்கலாம், தப்பு இல்லை. அது கற்பூர ஆரத்தி கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அது மாத்திரம் இல்லை, கோவில்லையோ அல்லது வந்து இல்லங்கள்லையோ எங்கேயாவது பூஜை புனஸ்காரம் நடக்குமே ஆனால் அந்த கற்பூர ஆரத்தி எப்படா வரும்னு சொல்லிட்டு இந்த கற்பூர ஆரத்தி காமிக்கிற நேரத்தில் ஆன்மீக மகாஜனங்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் ஏற்படும் அந்த பரவசம் இருக்கல்லவா, அது வார்த்தைகளை விவரிக்க முடியுமா நண்பர்களே? எப்படா கற்பூர ஆரத்தி வரும்னு காத்துட்டு இருப்போமா இல்லையா? ஒருவேளை சம்பிரதாய சம்பிரதாயம் மாறலாம், இல்லைங்களே, அதனால் கற்பூர ஆரத்தி கூடாதுன்னு சொல்லக்கூடாது இல்லவா? தீபம் காண்பிப்பது என்பது விசேஷம், அதுவும் எடுத்துள்ளது சாஸ்திர ரீதியாக. அதே மாதிரி தான் தூபம் தீபம் நைவேத்தியம் கற்பூர ஆரத்தி உள்பட. இது ஷோடச உபச்சாரத்தில் மாத்திரம் இல்லை, தனியாகவும் கற்பூர ஆரத்தி எடுத்துள்ளது பல நேரங்களில். மொத்தத்தில் சுவாமிக்கு கற்பூர ஆரத்தியை காமிக்கும் பொழுது, அதுவும் வேதோக்தமாக காமிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த அருளை நம்ம நம்ம வந்து உணர்றோம் அல்லவா, அதுக்கு ஈடு இணை உண்டா? கற்பூர ஆரத்தி என்பது ஒரு மகோன்னத்தமான மகத்தான ஒரு அனுஷ்டானம் நண்பர்களே. ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி கற்பூரார்த்தி எப்படா வரும்னு சொல்லிட்டு காத்துன்றது கற்பூரார்த்தியை தரிசனம் பண்ணக்கூடியவங்க கோடான கோடி மக்கள்.
அது நமது பாரம்பரியம், நமது சம்பிரதாயம். சம்பிரதாயத்தை மாற்றுவதற்கு நமக்கு எது அதிகாரம் அல்லவா? அதுவும் ஒரு விஷயம் நல்ல விஷயம், அதனால் வந்து மக்கள் வந்து திருப்தி அடைகிறா, ஆன்மீக பாதையில் வந்து முன்னேற்றம் அடைவதாக அவர் நினைச்சா அதையே நம்ம தடுத்து நிறுத்தணும். மீண்டும் கூறுகின்றேன், கற்பூர ஆரத்தி யதார்த்தமாக யத்தாவதியாக எடுத்துள்ள ஒரு விஷயம்தான், வழி வழியாக வந்துள்ள ஒரு சம்பிரதாயம்தான், ரிஷிகள் அளித்துள்ள மகா பொக்கிஷம் அது. ஷோடச உபச்சாரத்தில் கற்பூர ஆரத்தி என்பது ஒரு அங்கம். எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும். நாராயண.
यतो विदहाति वेदः स नः पर्षदति दुर्गाणि विश्वान्नावेव सिन्धुम् दुरितान्यग्निः तामग्निवर्णान् तपसा ज्वलन्तीं परियोजनीं कर्मफलेषु जुष्टाम् दुर्गाम् देवीगुम् शरणमहम् प्रपद्ये सुररसि तरसे नमः।